Audio Jungle. Audio Jungle.
வணக்கம். Vinner செய்திகள். செய்திகள் வாசிப்பது செல்வராஜ். பென்னாகரம் அருகே பிரசித்தி பெற்ற ஸ்ரீ முனியப்பன் சுவாமி மார்கழி திருவிழா நேற்று நடைபெற்றது. தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி ஒன்றியத்திற்குட்பட்ட பி.அக்ரஹாரத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு முனியப்பன் சுவாமி ஆலயம் உள்ளது. இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இந்த ஆலயத்திற்கு ஆண்டிற்கு ஒருமுறை மார்கழி திருவிழா வெகு விமர்சையாக நடத்தப்படுவது வழக்கம். இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த சுமார் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு நூற்றுக்கணக்கான ஆடுகளை பலியிட்டு பூஜைகள் செய்து நேர்த்திக்கடன் நிறைவேற்றுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான மார்கழி திருவிழா நேற்று முதல் தொடங்கியது. அதன் முக்கிய நிகழ்வான ஆட்டுக்கிடா வெட்டி நேர்த்திக்கடன் நிறைவேற்றும் பூஜைகள் இன்று மற்றும் நேற்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவில் தருமபுரி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளைச் சார்ந்த சுமார் 1 லட்சம் பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து வந்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலைத்துறை இணை ஆணையர் வே. சபர்மதி, உதவி ஆணையர் மகாவிஷ்ணு, செயல் அலுவலர் முருகன், ஆய்வாளர் சு. மாதேஷ் மற்றும் மாரிமுத்து உள்ளிட்டவர்கள் மற்றும் 20க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். இதில் வில்லியனூர் அக்ரஹாரம் திருக்கோயில் பணியாளர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர். Vinner செய்திகள்.
ஒரு பாடல் உன்னை பாட வந்தேன் பாரப்பா, இந்த பாருலகில் எங்களுக்கா யாரப்பா? விரிசடையுடனே சூலமேந்தி நீயப்பா, விளையாடி வரும் ஆடல் பல நூறப்பா. முனியப்பா முனியப்பா முனியப்பா, ஒரு பாடல் உன்னை பாட வந்தேன் பாரப்பா, இந்த பாருலகில் எங்களுக்கா யாரப்பா? விரிசடையுடனே சூலமேந்தி நீயப்பா, விளையாடி வரும் ஆடல் பல நூறப்பா. முனியப்பா முனியப்பா முனியப்பா, ஒரு பாடல் உன்னை பாட வந்தேன் பாரப்பா, இந்த பாருலகில் எங்களுக்காய் யாரப்பா? பூமியிலே நான் பிறந்த நாள் முதல் என் கண் கண்ட தெய்வமே நீயப்பா. பூமியிலே நான் பிறந்த நாள் முதல் என் கண் கண்ட தெய்வமே நீயப்பா. புண்ணியனே உன் புகழை பாடவே உன் அடிமை எனக் கருள் செய்வாய் முனியப்பா. புண்ணியனே உன் புகழை பாடவே உன் அடிமை எனக் கருள் செய்வாய் முனியப்பா. முனியப்பா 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 முனியப்பா. பன்னீர் பூவை பறித்து நாங்கள் சூட்டியே உன்னை அழகு பார்த்து அழகு பார்த்து வைத்ததும். பன்னீர் பூவை பறித்து நாங்கள் சூட்டியே உன்னை அழகு பார்த்து அழகு பார்த்து வைத்ததும். கண்களுக்குள் இன்னும் இன்னும் தெரியுதே அப்பன் கருணை வெள்ளம் உள்ளமெல்லாம் பரவுதே. கண்களுக்குள் இன்னும் இன்னும் தெரியுதே அப்பன் கருணை வெள்ளம் உள்ளமெல்லாம் பரவுதே. முனியப்பா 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 முனியப்பா. பூமாலை விளையாட்டாய் சூட்டினோம் எமை பாமாலை பாட வைத்தாய் ஆண்டவா. பூமாலை விளையாட்டாய் சூட்டினோம் எமை பாமாலை பாட வைத்தாய் ஆண்டவா. அதிகாலை உன் புகழை பாடவே உன் அருள் வெள்ளம் அலைமோதி ஆடுதே. அதிகாலை உன் புகழை பாடவே உன் அருள் வெள்ளம் அலைமோதி ஆடுதே. முனியப்பா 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 முனி.
ஒரு பாடல் உன்னை பாட வந்தேன் பாரப்பா, இந்த பாருலகில் எங்களுக்கா யாரப்பா? விரிசடையுடனே சூலமேந்தி நீயப்பா, விளையாடி வரும் ஆடல் பல நூறப்பா. முனியப்பா முனியப்பா முனியப்பா.
வணக்கம். உங்கள் Vinner செய்திகள்.
எங்களுக்கா யாரப்பா? விரிசடையுடனே சூலமேந்தி நீயப்பா, விளையாடி வரும் ஆடல் பல நூறப்பா. முனியப்பா முனியப்பா முனியப்பா. ஒரு பாடல் உன்னை பாட வந்தேன் பாரப்பா, இந்த பாருலகில் எங்கள்.